அவர்களையும் இடைநிலை மதுரை மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் சாரண சாரணி இயக்கத்தின் மாவட்ட முதன்மை ஆணையர் திரு செந்தில்குமார்.
கொஞ்சம் பின்னால் வாடாடி ஒயிடாக வேண்டிய இடத்துக்கு ஒன்றும் இல்லை.
இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் அவர்களையும் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ் விழா பேருரை நிகழ்த்த உள்ள மலைக்கோட்டை மாநகரின் மாணிக்கம், தமிழகத்தின் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா, செம்மலாக விளங்கக்கூடிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி ஐயா அவர்களையும், பண்பாளர் பெற்றெடுத்த வல்லாளர் நல்லாளர் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் நீங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். Scout and Guides, welcome flags, go. சாரண சாரணி இயக்க மாணவர்களின் உள்ளார்ந்த இதயபூர்வமான வரவேற்போடு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். சாரண சாரணி இயக்கத்தின் மாநில தலைவராக, மாபெரும் ஆளுமையாக, நம்முடைய அடையாளமாக அந்த அருமையான சீருடையோடு மிக சிறப்பாக மிடுக்கான நடையோடு சீருடை போட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பள்ளிக்கல்வித்துறையின் தன்னிகரில்லா அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களையும், திரு மணிமாறன் ஐயா அவர்களையும் ஒவ்வொருவரையும் இரு கரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்று விழாவினை இனிதே தொடங்குகிறோம். அனைவரும் அமைதியாக அமரலாம்.
மீண்டும் உசிலம்பட்டி பாரத சாரணிய சங்க இயக்கமானது உசிலம்பட்டியிலே 1975ஆம் ஆண்டு இப்பொழுது இந்த முகாமிற்கு ஆரம்பமாக தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் scout and guides stand up. Tamil தாய் வாழ்த்து.
பெரியோரை மதித்தல், பிறர்க்கு உதவி புரிதல் போன்ற நல்ல பண்புகளை வளர்த்தெடுக்கின்ற பாரத சாரண
பகிர்ந்து கொள்வோம். தொடர்ந்து பொன்னாடை அணிவிக்கிறார். தேனி மக்களின் குரலாக புதுடெல்லியில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு பூமிநாதன் ஐயா அவர்களுக்கு திரு என் இளங்கோவன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். பொன்னாடையோடு அழகிய மணமிக்க மலர் கொத்து வழங்கப்படுகிறது. ஐயா திரு பூமிநாதன் அவர்களுக்கு திரு இளங்கோவன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். விழா மேடை விழா ஆளுமைகள் இப்பகுதியின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றிகள். பள்ளிக்கல்வி இயக்குனர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்ட கல்வி அலுவலர் திரு
முதற்கண் எங்களது பாராட்டுகளையும்.
நம்முடைய கோரிக்கையை அவர்கள் நம்முடைய எம்பி அவர்களுக்கு தெரிவித்த ஒரு நிகழ்வுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க முன்னிலை வைத்துக் கொண்டிருக்க அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்த்துரை வழங்குவதற்காக தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு அவர் மீது கொண்ட அபிமானத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக அவருடைய உருவப்படம் அவருக்கு பரிசாக வழங்கப்படுகிறது. அவருடைய மிடுக்கான தோற்றம் நிறைந்த சாரண உடையோடு கூடிய அவருடைய உருவப்படம் அவருக்கு பரிசாக வழங்கி மக்கள் மகிழ்கின்றார்கள், அவரையும் மகிழ்விக்கின்றார்கள். நல்ல கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அமைச்சர் பெருமக்களுக்கு தெரிவிப்போம்.
இதோ அவர்கள் வரைந்து வழங்கியிருக்கக்கூடிய அவருடைய ஓவிய திறமையை உலகறிய செய்யும் ஒரு முயற்சியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அந்த குழந்தைகள் வரைந்த அவருடைய உருவப்படம் வரைந்த
பொன்விழா நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய முதன்மை அலுவலர் திரு தயாளன் அவர்களே, விழா சிறப்புரையாற்ற இருக்கின்ற வணிக வரித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மூர்த்தி அவர்களே, விழா பேருரையாற்ற இருக்கின்ற முனைவர் பட்டம் பெற்று பொன்விழா நிகழ்ச்சியில் கம்பீரமாக கலந்து கொண்டு விழா பேருரையாற்ற இருக்கின்ற பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
எழுதிய மத யானை என்னும் நூல் தற்பொழுது உசிலம்பட்டியின் அடையாளம் திரு எஸ்வார் அவர்களுக்கு வழங்க நன்றிகளும் வாழ்த்துக்களும் என்றென்றும் உரித்தாகட்டும். நல்ல கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிப்போம். உசிலம்பட்டி ஆசிரியர்களையும் நெஞ்சார்ந்த நன்றியோடு
பி ப்ரிப்பேர்ட் என்ற வாசகத்தை குறிக்கோளாக கொண்டு இயங்குகின்ற சாரண சாரணிய இயக்கத்தின் உசிலம்பட்டி இயக்கம் நடத்துகின்ற பொன்விழா நிகழ்விற்கு வருகை தந்து தன் வருகையால் இந்த விழாவை சிறப்பித்த.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.